தில்லியில் பிரதமர் narendramodi யை இசையமைப்பாளர் இளையராஜா சந்தித்துள்ளார். இதுகுறித்து இளையராஜா தமது எக்ஸ் தள பதிவில், பிரதமர் narendramodi யுடனான சந்திப்பு மறக்க முடியாத ஒன்றாக அமைந்தது. நாங்கள் சிம்போனி உட்பட பல விஷயங்கள் குறித்து பேசினோம். அவரது அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் தலைவணங்குகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இளையராஜாவின் சிம்போனி நிகழ்ச்சி லண்டனில் உள்ள எவன்டிம் அப்போலோ அரங்கில் நடைபெற்றது. ராயல் பில்ஹார்மோனிக் இசைக்குழுவுடன் இணைந்து அரங்கேற்றம் செய்யப்பட்ட வேலியன்ட் என்ற தலைப்பிலான சிம்போனி இசையை கேட்டு ரசிகர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். இதன் மூலம் முழு அளவிலான மேற்கத்திய சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை இளையராஜா படைத்தார். இந்நிலையில் சிம்போனி குறித்து இளையராஜாவுடன் உரையாடியதாக பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தள பதிவில் கூறியுள்ளார். சிம்போனி அரங்கேற்றம் செய்த இளையராஜாவுக்கு மாநிலங்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. சிம்போனியை இசையமைத்து பதிவு செய்து அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை இளையராஜா படைத்துள்ளார். அவரால் ஒட்டுமொத்த நாடும் பெருமை கொள்கிறது என்று மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்தார்.
Honorable members, it is a privilege to honor Sri Ilaiyaraaja ji, the legendary composer whose music has shaped Indian cinema for over 5 decades. Revered as Isaignani, the musical genius, his extraordinary mastery of blending classical traditions with contemporary sounds has given rise to timeless melodies that transcend generations and borders. His compositions are much beyond songs. These are deeply felt emotions that have touched millions.
வாராக்கடன்களில் தள்ளுபடி செய்யப்பட்ட 2,27,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை பொதுத்துறை வங்கிகள் மீட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இதுகுறித்து தெரிவித்த அவர், 2022-23 ஆண்டில் இந்த வகையில் பொதுத்துறை வங்கிகள் மீட்டுள்ள மொத்த தொகை 35,000 கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாக தெரிவித்தார். கடன்களை மீட்கும் நடவடிக்கை ஒரு தொடர் நடைமுறை என்று கூறிய அவர், கடன்களை திருப்பி செலுத்த தவறியவர்கள் விளைவுகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்று எச்சரித்தார்.
மக்களவையில் பல மொழிகளில் நடைபெறும் விவாதங்களை செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் மொழிபெயர்ப்பதற்கான AI Ghosh எனப்படும் ஒரு தரவு தொகுப்பு உருவாக்கப்படும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மக்களவை செயலகம் மற்றும் இந்திய செயற்கை நுண்ணறிவு இயக்கம் ஆகியவற்றுக்கிடையே கையெழுத்தாகியுள்ளது. AI Ghosh தரவு தொகுப்பு மக்களவையில் நடைபெறும் விரிவான விவாதங்களை எந்த மொழியிலும் மொழிபெயர்க்க உதவும். இது ஆராய்ச்சியாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர்கள் ஆகியோர் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக எந்த மொழியிலும் நமது நாடாளுமன்றத்தின் விரிவான விவாதங்களை அணுகுவதற்கான வசதியை வழங்கும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். வாக்காளர் அடையாள அட்டையையும் ஆதார் எண்ணையும் இணைப்பது என தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், மத்திய உள்துறை அமைச்சகம், சட்டத்துறை ஆகியவற்றின் செயலாளர்கள், இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமைச் செயல் அதிகாரி உள்ளிட்டோருடன் இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசியல் சாசனத்தின் 326வது பிரிவு, 1950ஆம் ஆண்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின்படி ஆதார் எண்ணையும் வாக்காளர் அடையாள அட்டையையும் இணைப்பதென முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தேர்தல் ஆணையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்களிடையே இதுகுறித்த தொழில்நுட்ப ஆலோசனைகள் விரைவில் தொடங்கும் என தேர்தல் ஆணையம் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. போலி வாக்காளர்கள் பிரச்சினை உட்பட தேர்தல் ஆணையம் சந்தித்து வரும் சவால்களை சமாளிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க வலுவான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொண்டு கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற 3 மீனவர்களை இன்று காலை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் 3 மாதங்களுக்குள் மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள 10வது சம்பவமாக இது உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரின் அடிக்கடி இதுபோன்று நடந்து கொள்வதால் மீனவர்களின் குடும்பத்தினரின் வறுமையின் விளிம்புக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இலங்கை சிறை காவலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த 10 மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க வலுவான தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மக்கள் விரோத நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டும் எதிர்க்கட்சிகளை திமுக அரசு முடக்கி வருவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார்.
எதிர்க்கட்சிகளை முடக்கும் அராஜக செயலில் திமுக அரசு ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது என அவர் கூறினார். பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஊழல் குறித்து சட்டப்பேரவையில் பேசுவதற்கு முறையாக கடிதம் கொடுத்தும் பேசுவதற்கு இதுவரை அனுமதி கொடுக்கவில்லை என்று தெரிவித்தார். அதே சமயம் தொகுதி வரையறை தொடர்பாக மத்திய அரசு எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடாத போதும் திமுகவினர் மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்கள். இது எந்தவிதத்தில் நியாயம் என்று அவர் கேள்வி எழுப்பினார். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் 3 விண்வெளி வீரர்களுடன் இந்திய நேரப்படி இன்று காலை 10:35 மணியளவில் புறப்பட்ட விண்கலம் பூமிக்கு இன்னும் 15 மணி நேரத்தில் வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவின் சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்சுடன் புட்ச் வில்மோர் என்பவரும் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட்டனர். 8 நாட்கள் தங்கியிருந்து பூமிக்கு திரும்ப வேண்டிய அவர்கள் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கேயே தங்க வேண்டியதாயிற்று. இதையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் என்ற விண்கலம் ஃபால்கன் 9 என்ற ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. அந்த விண்கலம் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோருடன் பூமிக்கு திரும்புகிறது. இந்த விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும் காட்சிகளை நாசா நேரடியாக ஒளிபரப்ப உள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 400ஆக உயர்ந்துள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர் ஒப்பந்தத்தையும் மீறி தெற்கு மற்றும் மத்திய காசா பகுதியில் இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஜனவரி 19ஆம் தேதி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை தற்போது நிகழ்த்தியுள்ளது. ஹமாஸ் தங்களது பிணைய கைதிகளை விடுவிக்க தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை நீட்டிக்க மறுப்பதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவிக்கும் வரை காசா மீதான தாக்குதல் தொடரும் என்றும் இஸ்ரேல் அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று சிரியா, லெபனானின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது. 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் குத்துச்சண்டையை சேர்ப்பதற்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முடிவை வரவேற்ற உலக குத்துச்சண்டை சம்மேளன தலைவர் போரிஸ் வான்டர் வோர்ட்ஸ், இது குத்துச்சண்டைக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் முக்கியமான முடிவு என்று கூறினார். 2028 ஒலிம்பிக் போட்டிகளின் விளையாட்டு திட்டத்தில் குத்துச்சண்டை சேர்க்கப்படுவதற்கு தேசிய குத்துச்சண்டை கூட்டமைப்புகள் ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும் என்று கடந்த ஆண்டு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தெளிவுபடுத்தியிருந்தது. நிர்வாகம் மற்றும் விளையாட்டு ஒருமைப்பாடு தொடர்பான பல்வேறு அளவுகோல்களை மதிப்பிட்டதைத் தொடர்ந்து பிப்ரவரி 26 அன்று சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி நிர்வாகக் குழு உலக குத்துச்சண்டையை தற்காலிகமாக அங்கீகரிக்க முடிவு செய்தது.